கொஞ்சம் விட்டிருந்தா உயிரே போயிருக்கும். அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய நபர்கள். சாலையின் நடுவே பேருந்து மீது மோதிய பயங்கர சம்பவம். சிசிடிவியில் வெளியாகிய பரபரப்பு காட்சிகள். பாலக்காடு மாவட்டம் பழைய லக்கிடி நெருக்கடியான சாலையில பைக்கும் பேருந்தும் மோதிக்கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விபத்து குறித்த வீடியோ அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவில பதிவாகிருக்கு. அதுல எதிரில் வரக்கூடிய பேருந்து மேல பைக் மோதி கீழே சரியக்கூடிய காட்சி பதிவாகியிருக்கு. இந்த விபத்துல ரெண்டு பேருமே பலத்த காயங்களோட சாலையில விழுகவும் செய்யறாங்க. உடனடியா அங்க இருக்கிறவங்க அவங்க ரெண்டு பேர்த்தையுமே மீட்டு அங்க இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அனுப்பியும் வச்சிருக்காங்க. இந்த விபத்து குறித்து போலீசார் விசாரணையும் நடத்திட்டு வரதா சொல்லப்படுது. சாலையில போயிட்டு இருந்த பேருந்து மேல பைக் மோதி விபத்தாகிய இந்த ஒரு சம்பவம் பெரும் பரபரப்பையே ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்தி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு நம்ம பிஹைண்ட் வுட்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.